Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலயமா பாகற்காயை வச்சு வித்தியாசமான முறையில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்ல ரொம்பவே அசுத்தம் சுவையில் எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பாவக்காயை எடுத்திருக்கேன். ரொம்பவே முத்தன பாவக்காயும் இல்லாமல் மீடியமான பாவக்காயை இது எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ அதுக்கு ஒரு மசாலா ஒன்று நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். இது ஒரு அளவுக்கு நல்லா வறுபட்டு வரட்டுங்க. நம்ம எடுத்திருக்கிற ரெண்டு பாகற்காய்க்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை வந்து கரெக்டா இருக்கும். இது முழுமையா நல்லா வறுபட்டு வரணுங்க. ஒரே மாதிரி குழம்பு செய்யாம இது போல வந்து மாத்தி செஞ்சு பாருங்க, ரொம்பவே உங்களுக்கு பிடிக்குங்க. மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலையை வறுத்து எடுக்கிறதுக்குள்ளார இதை நம்ம சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாங்களே. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பீஸ் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்ட்டு நான் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்களான்னா இந்த காம்பு பகுதியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. எடுத்துட்டு எந்த அளவுக்கு நான் கட் பண்ணி காமிக்கிறேன்ட்டு பாருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ள வந்து நீங்க விதையை எடுத்துட்டும் செய்யலாம், அப்படியும் செய்யலாங்க. இது கொஞ்சம் முத்தின விதையா இருந்ததுனால நான் எடுத்துட்டேன். பாருங்க, ஓரளவுக்கு வறுபட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து வச்சிருக்கேங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப நாலு வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேங்க. அது இதோட நம்ம சேர்த்து விட்டுடலாம். இது கூடவே இப்போ வந்து மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வைக்காதுங்க, சட்டுன்னு வந்து நம்ம சேர்த்துருக்கிற மசாலா வந்து கருகி போயிடும். இப்போ பத்து பல்லு பூண்டு கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க இந்த பாகற்காய் குழம்பு. திரும்பவும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு வறுபட்ட உடனே இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாங்க. பாருங்க, இப்ப நான் வதக்கி எடுத்துக்கிட்டேன். மசாலாவை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்ப நம்ம குழம்பு செய்யறதுக்காக நான் மண் சட்டி எடுத்து வச்சிருக்கேங்க. மண் சட்டியில வந்து குழம்பு செய்யும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. எனக்கு மண் சட்டியில செய்யறது ரொம்பவே வந்து இஷ்டம். உங்களுக்கு அந்த மாதிரி செய்யறது வந்து உங்களுக்கு பிடிக்குமான்ட்டு சொல்லுங்க. இப்ப இந்த மண் சட்டி நல்லா வந்து காஞ்சி வரட்டுங்க. காஞ்சி வந்த பிறகு பார்க்கலாம். பாருங்க, மண் சட்டி நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்ப நான் கடலை எண்ணெயை வந்து நான் சேர்த்துக்கிறேன்.
மீடியமான குழிக்கரண்டியில ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு சூடாயிட்டு வந்த உடனே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பாகற்காயை இதோட சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு இது நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இது போல செய்யும் போது ஒரு சின்ன கசப்பு கூட வராது. எப்பவுமே பாகற்காயே கசப்போடு சாப்பிட்டாதான் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. பிள்ளைங்க வந்து இது போல கசப்பான பொருளை வந்து சாப்பிட மாட்டாங்க. பிள்ளைங்களுக்கு இது போல நீங்க செய்து கொடுத்தீங்களன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் இது போல நான் செய்துட்டு இருக்கேன். நான் இப்ப இது நல்லா வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா மாத்தி மாத்தி பெரட்டி விட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்கி விட்ட பிறகு நான் காமிக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டோம். இப்ப இந்த பாகற்காயை ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இது போல நீங்க ஒரு முறை நீங்க செய்து பாருங்க. வித்தியாசமான முறையில வந்து செய்து கொடுத்தீங்களன்னா ஒரே டேஸ்ட் இல்லாம ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்ல சாப்பிடும்போது அவங்களுக்குமே ரொம்பவே பிடிக்கும். பாருங்க, முழுமையா நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்ப பாத்தீங்களன்னா அதே எண்ணெயில இன்னும் கொஞ்சமா வந்து ஆயில் வந்து சேர்த்து விட்டுக்கலாம். நம்ம சேர்த்து இருக்கிற எண்ணெய் பாதி எண்ணெய் அப்படியே தான் இருக்கு. பாருங்க, இந்த அளவுக்கு சேர்த்து விட்டா கரெக்டா இருக்கும். இப்ப இது கூடவே நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, கடுகு நல்லா வந்து பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு ஃபிளேவருக்காக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து வதக்கி விட்டுடலாங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்ப இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம தக்காளி பழம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சீக்கிரமா வதங்கி வரத்துக்காகவும் குழம்புக்கும் தேவையான அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேங்க. இந்த அளவுக்கு நான் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்க வந்து பார்த்து சேர்த்துக்குங்க. அதுக்குள்ளார நம்ம வறுத்து எடுத்த வேர்க்கடலையை வந்து பொடி பண்ணி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருக்கிற வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு நம்ம கல் உப்பு சேர்த்ததுனால. இது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேன். நீங்க இன்னும் கூட சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்திருக்கிற பாகற்காய்க்கு இது கரெக்டா இருக்கும். இன்னும் கிரேவி வேணும்னு நினைச்சீங்களா இன்னொரு தக்காளி பழம் கூட நீங்க எடுத்துக்கோங்க.
இந்த தக்காளி பழம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்த உடனே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருக்க பாகற்காயை அதோட நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. எப்போ அதனால மசாலா வந்து அதுக்குள்ள நல்லா இறங்கி வரும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிற டைம்லயே குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம நாலு வரமிளகாய் வந்து சேர்த்துருக்கோம். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். உங்க காரத்துக்கு ஏற்ப வந்து நீங்க சேர்த்துக்குங்க. நம்ம சேர்த்திருக்கிற மிளகுமே வந்து கொஞ்சம் காரமா இருக்குன்றதுனால நான் மீடியமா காரம் சேர்த்திருக்கேங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இதெல்லாம் சேர்த்தன பிறகு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது நல்லா வதங்கி வரும்போதே இப்ப நம்ம ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்சிருக்க பாகற்காயும் இதோட ஆட் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜ்ல ஆட் பண்ணும் போது நம்ம சேர்த்திருக்க மிளகாய் தூள், வெங்காயோட ஃப்ளேவர், தக்காளி பழத்தோட ஃப்ளேவர் இது எல்லாமே வந்து இந்த பாகற்காயில நல்லா வந்து கலந்து வருங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமா இருக்கும். அதனாலதான் இந்த ஸ்டேஜ்ல நம்ம பாகற்காயை சேர்த்துக்கிட்டோம். நீங்க நினைப்பீங்க ஆல்ரெடி நம்ம வதக்கி தான் எடுத்திருக்கோம், ஏன் இந்த ஸ்டேஜ்ல சேர்க்கறீங்கன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜ்ல சேர்க்கும் போதுதான் அந்த மசாலா இதோட நல்லா கலந்து வருங்க. இப்ப இது ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து இருக்கட்டும். இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப மூடி போட்டுக்கலாம். இப்போ வந்து ஓபன் பண்ணி பார்க்கலாங்க. இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணியும் விட்டுக்கிட்டேன் நான். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு தான் நான் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா நம்ம வேர்க்கடலையும் வெள்ளைப்பூண்டு, மிளகு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து நம்ம பொடி பண்ணி வந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இதோட நம்ம சேர்த்து விட்டுடலாம். பாருங்க, நான் வேர்க்கடலையே பொடி சேர்க்கும் போது வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. நான் நம்ம வறுத்து வச்சிருக்கேன் வேர்க்கடலை பொடியை வந்து நான் சேர்த்துட்டேன். மிக்சி சாறு அலசிட்டு கொஞ்சமா நான் தண்ணி சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு உங்களுக்கு குழம்போட திக்னஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்க தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து மிக்ஸ் ஆயிட்டு வரட்டும். இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து ஊற போட்டு வச்சிருக்கேங்க. அதையுமே இதோட ஆட் பண்ணிடலாம். இந்த திப்பிகள் வந்து நமக்கு தேவை கிடையாது. இந்த குழம்புக்கு வந்து அதிகமான புளியும் வந்து சேர்க்க கூடாதுங்க. அதிகமான புளி சேர்த்தோம்னா டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்காது. இப்போ இன்னுக்குமே கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம வேர்க்கடலை பொடி சேர்த்து இருக்கிறதுனால கீழே வந்து அடி பிடிக்கும். இடையிடையே வந்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதை நம்ம மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கொதிச்சு வந்தாவே போதும்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நம்ம சேர்த்து இருக்கிற புளியும் வேர்க்கடலையும் நல்லாவே மிக்ஸ் ஆயிட்டு வந்துடுச்சு பாருங்க. ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த ஸ்டேஜ்ல உப்பு, காரம், புளிப்பெல்லாம் கரெக்டா இருக்கான்ட்டு செக் பண்ணி பார்த்துக்குங்க. செக் பண்ணி பார்த்துட்டு பிறகு இப்போ இது கூடவே நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்க நார்மலான வெல்லம் கூட நீங்க சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க இந்த குழம்பு. இப்ப இதுக்கு முன்னாடி நம்ம செய்யக்கூடிய பாவக்காய் குழம்பெல்லாம் பாத்தீங்கன்னா சாதத்துக்கு மட்டும்தாங்க எடுத்துக்க முடியும். இது வந்து பாத்தீங்கன்னா தோசைக்கும் எடுத்துக்க முடியுங்க, இட்லிக்கும் வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான காம்பினேஷனா இருக்கும். இப்ப ஃபைனலா ஃபிளேவருக்காக நம்ம கொத்தமல்லியிலேயே வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான பாகற்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஒரே மாதிரி செய்யாம இது போல வித்தியாசமான முறையில செய்து பசங்களுக்கு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல ஹெல்த்தியான பாகற்காய் குழம்பும் நிறைய வெரைட்டியான வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் நம்ம சேனல் மூலியமா. ஃப்ரீயா இருக்கும் போது நீங்க செக் பண்ணி பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சே ரொம்ப ஈஸியான முறையில வந்து ஒவ்வொரு ரெசிபிஸும் நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.